ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவினுடைய பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, வெற்றிகரமாக, ஒற்றுமையாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். கண்டிப்பாக வெற்றி பெறுகிறது. அதற்கு முழு முதற் காரணம் சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இன்றைக்கு ஒரு நல்ல பதிவு. மனதில் நாம் என்ன வைக்கிறோம்? உடலில் அழுக்கு இருக்கிறது. அந்த அழுக்கை நாம் சரி செய்வதற்காக, துடைப்பதற்காக நாம் குளியலறைக்கு செல்லுகிறோம். அழகாக குளித்துவிட்டு அற்புதமாக வெளியே வருகிறோம். அதுபோல மனதிலே நமக்கு அநேக அழுக்குகள் இருக்கிறது. அந்த அழுக்கு பதிவுகளை எங்கே சென்று விலக்குவது, நீக்குவது, அகற்றுவது? அதற்காகத்தான் இருக்கிறது நம்முடைய பிரார்த்தனை கோபுரம். இங்கே வந்து இந்த தியான மண்டபத்தில் அமர்ந்து தியானம் செய்தாலே நம்முடைய மன அழுக்குகளெல்லாம் ஓடிவிடுகிறது. மனம் மகோன்னதமான ஒரு நிலைக்கு மாறிவிடுகிறது. நாம் நம்பிக்கை பெறுகிறோம். நல்லது நடக்கிறது. உள்ளம் மகிழ்கிறது, உடலும் மகிழ்கிறது, அங்கே இல்லம் செழிக்கிறது என்பது நிச்சயம். வழிகாட்டுவார் வழித்துணை சாயப்பா வழிகாட்டுவார். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் செய்ய வேண்டிய வேலைகளெல்லாம் நம்முடைய மனதை அழுக்கில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அழுக்கு சேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி சேர்ந்தால் இந்த பிரபஞ்சத்தினிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். என்னுடைய அழுக்குகளெல்லாம் துடைத்து விடுங்கள், என்னுடைய பாவங்களை எல்லாம் கரைத்து விடுங்கள் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு இதுவரை பத்திரமாக வைத்து கொண்டதற்கு நன்றி சொல்ல வேண்டும். மேலும் மனதில் அழுக்குகளை வைத்துக்கொண்டு வெளியே செய்கிற ஒப்பனைகள் என்பது வெறும் முழு பூச்சாக, முகப்பூச்சாக குறுகிய காலம் மட்டுமே இருக்கும் என்பதையும் மனதார நம்ப வேண்டும். நம்முடைய புன்னகை கூட போலியாக, வெளிவேஷமாக இருப்பதை சிறிது நேரத்தில் இந்த உலகத்திற்கு காட்டி கொடுத்துவிடும். ஆகையால் மனம் சுத்தமாக வேண்டுமென்றால் ஒவ்வொரு புலனும் சுத்தமாக இருக்க நாம் பழக்கிக் கொள்ள வேண்டும். கண்களில் இருக்கிற அசுத்தம் காதுகளில் இருக்கின்ற அசுத்தம் போலவே வார்த்தைகளிலும் கூட அசுத்தங்களை நாம் வடிவமைக்கக்கூடாது, சேர்த்து கொள்ளக்கூடாது. நல்ல வார்த்தைகளை, இனிய இனிய வார்த்தைகளை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனதையே அப்படி மாற்ற வேண்டும். மனதிலிருந்து தான் வார்த்தை பிறக்கிறது. எண்ணிய பிறகுதான் வார்த்தை வெளியில வரும். அதனால் வேரிலேயே, எண்ணத்திலேயே அதை சுத்தப்படுத்த வேண்டும். அசுத்தங்கள் நீங்க வேண்டுமென்றால் அதற்கு முதலில் நாம் நம்முடைய எண்ணங்களை சுத்தமாக்க வேண்டும். நாம் நல்லவற்றை சிந்திக்கின்ற பொழுது நம்முடைய கண்கள் நல்ல ஓவியங்களை பார்க்கிறது. நம்முடைய உள்ளம் கூட மகிழ்கிறது. நம்முடைய காதுகள் நல்ல வார்த்தைகளை கேட்கிறது. அப்பொழுது மனம் தானாகவே சுத்தமாகி விடுகிறது. இதைத்தான் வள்ளுவ பெருந்தகை கூட கூறினார். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று கூறினார். இனிய சொற்கள் பறந்து இருக்கின்ற பொழுது, பறந்துபட்டு இருக்கின்ற பொழுது கடும் சொற்களை கையாள்வது என்பது பழுத்த பழங்கள் குவிந்து கிடக்கிறதிலே காய்களை தேடி பிடித்து உண்டு அதன் பின் அதனுடைய கசப்பை, அதனுடைய புளிப்பை உணர்வது போல இருக்கிறது என்று அருமையாக சொல்லியிருக்கிறார் நம்முடைய வள்ளுவர் அவர்கள். ஆம் ஆம் பக்தர்களே, சாய் நண்பர்களே, பாபானுடைய பக்தர்களே, இனிமையான நல்ல பழங்கள் இருக்கின்ற பொழுது நாம் பேசுகின்ற பொழுது கனிவு மிகுந்த அந்த கருணை மிகுந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் பிரபஞ்சம் நம்மீது கருணை கொள்ளும். நாம் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் நாம் நலமாகவும் வெற்றிகரமாகவும் ஒற்றுமையாகவும் வாழ முடியும். வாழ முடியும். வாழ்வோம், வாழ்ந்து காட்டுவோம். அப்பாவோடு அவருடைய கைகளை பிடித்து கொண்டு நல்ல விதமாக நடைபோட்டு வாழ்வோம். ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து ஜெய் சாய்ராம்.